தூயமல்லி அரிசியில் பாயசம் பண்ணேங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். தூயமல்லி அரிசி பாயசம் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். தூயமல்லி அரிசி பாயசம் செய்ய தேவையான பொருட்கள்: தூயமல்லி அரிசி 1 டேபிள் ஸ்பூன் கோபுரமாக அளந்தது. அதற்கு அரை கப் அளவு வெள்ளத்துருவல், ஒரு மூடி தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு விரும்பும் அளவு, நெய் சிறிதளவு, ஏலக்காய் 2, குங்குமப்பூ ஒரு சிட்டிகை தண்ணீரில் ஊற வைத்தது. இப்போ இந்த தூயமல்லி அரிசி 1 மணி நேரம் ஊறிடுச்சு. அதோட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊறிய அரிசி அந்த தண்ணியோட இந்த மிக்சியில் போட்டிருக்கேங்க. இப்போ இதோட ஏலக்காய் சேர்த்துக்கலாம், தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த மிக்சியில் அரைச்சதை இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. இதோட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து மிக்சியை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம அரைச்சது போக இன்னும் ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சதை வந்து இந்த கிண்ணத்தை எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். இப்போ இதை அடுத்து வச்சு நம்ம கிளறணும். கொஞ்ச நேரம் அந்த அரிசி நொய் இந்த தேங்காயோடு சேர்த்து அப்படியே கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம வெல்லத்தை சேர்க்கணும். இப்போ கொஞ்ச நேரம் இது வேக வேக கொஞ்சம் கெட்டிப்படும். நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும். ஒரு சில நிமிஷத்துலேயே அரிசி நொய் வெந்துடும். வேக வேக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்படும். நல்லா கரெக்டான தண்ணி முதலையே ஊற்றி வைக்கணும். இது பார்த்திங்கன்னா நொய் வந்து வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். தொட்டு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு இந்த மாதிரி திக்னஸ் இருக்குது. விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சம் நீங்கள் வேணா சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க பிகினராக இருந்தால். இதில் குங்குமப்பூ ஊற வச்சதை சேர்த்துக்கிறேன். துருவல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டிப்பட்ட பிறகு வெள்ளத்துருவல் சேர்க்கணுங்க. அப்போ தான் கலந்து விடலாம். இந்த வெல்லம் நல்லா நல்லா முழுவதும் கரையணும். அடுப்பை அணைச்சிடலாம். பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வெல்லம் கரையும். கரையிறப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு இலகும். அது நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி இப்படி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது பாயசத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக நெய்யை ஒரு தாளிக்கிற கரண்டியில் போட்டிருக்கேங்க. நெய் நல்லா உருகிடுச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம்.
நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை பாயசத்தில் சேர்த்துடலாம். மிக சுவையான அரிசி தேங்காய் பாயசம் தயார். தூயமல்லி அரிசி பாயசம் ரெடி.
ஆடி வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு படைக்கிறதுக்கு நீங்கள் இந்த பாயசம் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த அரிசியினுடைய தன்மை, நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணீரினோட அளவும் மாறுபடும். ஒருவேளை ரொம்ப கெட்டிப்பட்டுடுச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து அரிசி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இறக்கிய பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். தூயமல்லி அரிசிக்குன்னு ஒரு தனி மணம் இருந்தது. அது அந்த பாயசத்தில் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. அதனால தான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சர்க்கரை சேர்த்தும் இதை செய்யலாம்.